நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
செல்லக்கூடிய இறை சிந்தனையை அனைவருக்கும் கொடுத்தருளுமாறு இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நமது நாட்டை ஆட்சி செய்யும்
பங்கோடு எப்போதும் நல்லுறவோடும் பேராதரவோடும் பங்கு பெறும் சேவா மிஷனரி
நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே இந்த தருணத்தில் பங்கு மக்களின் அனைவரின் தேவைகள், நோக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் ஆசீர்வதித்து நல்ல பல அற்புதமான ஆசீர்வாதங்களை அளிக்குமாறு இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
அற்புத குழந்தை இயேசுவே,
கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
எங்களையே உமக்கு காணிக்கை.
சகோதரிகளை சகோதரர்களாகும்படி மன்றாடுகிறேன்.
வானக தந்தையே, குழந்தை இயேசு என்னும் இனிய பெயரை இக்காணிக்கையை ஏற்று இருப்பவருக்கு போல நாங்கள் வாழ்ந்திட அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய அற்புத குழந்தை இயேசு வழியாக உம்மை மன்றா. இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
அவர்கள் தேரினை வந்திருக்கின்றார்கள். இந்த தேர் வந்திருப்பு நிகழ்விலே நாம் அனைவரும் அமைதியாக பக்தியோடு கலந்து கொள்வோம்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே நம் தந்தையாக இறைவனின் அன்பும் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் அனைவரோடு இருப்பதாக.
ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே,
குழந்தை இயேசுவே
எங்களை ஆசீர்வதியும்.
இப்பொழுது தந்தையவர்கள் குழந்தை இயேசு சொரூபத்திற்கு மாலை அணிவிக்கின்றார்கள்.
அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது மாதாவுடைய தேருக்கு முன்பாக செல்லும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆண்டவருடைய பேராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணை மண்ணை படைத்தவர்,
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பார்.
ஆவி தேறி நம்மை நிறைவாக ஆசீர்வதித்து நம் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் சுகத்தை தந்து காத்து நடத்துவாராக.
ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனி எங்களுக்காக இப்பொழுது. ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. மிக்கேல் அதிதூதரானது இதோ நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வானதூதருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் இறைவன் நமக்கு தருவார் என்கிற விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம். தந்தை நமக்கு எங்களுக்கு பாதுகாப்பையும் அருளையும் இவர் எங்களுக்கு பாதுகாவலாகவும் தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை பயணத்திலே இவரை நாங்கள் முழுமையாக பெற்றுக்கொண்டு இவர் வழியாக நாங்கள் பெற்றுக்கொள்கின்ற அனைத்து ஆசீர்வாதம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளி மிக்கேல் அதி தூதர். அன்பார்ந்தவர்களே, ஆல்ட்ரபாய் பீட சிறுவர்கள் முன்னே சென்றிருக்கின்றார்கள். ஆகவே சிறுவர் சிறுமியர் முன்னே செல்லும்படியாக உங்களை அன்போடு நாம் இந்த பவனியிலே கலந்து கொள்ள முடியும். தந்தையவர்கள், தந்தை தேவநேசன் அவர்கள் மிக்கேல் அதிதூதருக்கு அற்புத குழந்தை இயேசுவே, அற்புத குழந்தை இயேசுவே, எங்களை பாதுகாக்கும் அன்பு தெய்வமே, எங்கள் குடும்பங்களின் பாதுகாவலரே, அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் சமுதாயத்தை பாதுகாக்கின்ற தெய்வமே, அற்புத குழந்தை இயேசுவே, அற்புத குழந்தை இயேசுவே சமர்ப்பிக்கின்றோம் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எங்கள் பங்கு மக்கள் மட்டுமல்ல, மாறாக இப்பகுதியிலே வாழுகின்ற அனைத்து மக்களையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களை வழி நடத்துபவராக, எங்களுக்கு தேவையான ஆறுதலையும் ஆசீரையும் அளிக்கின்ற தெய்வமாக அற்புத குழந்தை இயேசு இருக்கின்றார். ஆகவே அந்த அற்புத குழந்தைக்கு நன்றி செலுத்தும் விதமாக இதோ இந்த தேரினை.
முன்னாடி போயிடுங்க, முன்னாடி போயிடுங்க. பெண்கள் பெண்கள் தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி போயிடுங்க. தேருக்கு முன்பாக செல்லுங்கள். அன்பார்ந்தவர்களே, தயவு செய்து இந்த சைட்ல இருக்கவங்க கொஞ்சம் லைட்டா மூவ் பண்ணுங்க. பவனியிலே கலந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த பவனியிலே கலந்து கொள்கின்றவர்கள் தயவு செய்து. ஹலோ அன்பார்ந்தவர்களே, காவல்துறையினர் நமக்கு உதவி செய்ய காத்திருக்கின்றார்கள். ஆகவே காவல்துறையினுடைய ஒத்துழைப்போடு நாம் இந்த பவனியிலே முழுமையாக பங்கேற்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். காவல்துறையினர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அற்புத குழந்தை இயேசுவே எங்களை ஆசீர்வதியும். அற்புத குழந்தை இயேசுவே எங்களை ஆசீர்வதியும்.
தினம் நலம் பொழிந்திடும் தெய்வமே, தீராத நோய் அற்புத குழந்தை இயேசுவே, அண்டி வந்திடும்.
நம்பிக்கை மன்றாட்டு. விண்ணகத்தை மண்ணக ஒரே மகனாய் எல்லா வல்லத்தையும் நிறைவேறுக.
அவருடைய எல்லாம் வல்ல எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்கிறோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாகிய எங்களுக்காக மீட்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் என்றென்றும் இருப்பதாக.
எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur ல இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 0442793580 3, mobile 9962194022.